எடப்பாடியாருக்கு பிறந்த குழந்தை. அவர் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பணம் வாங்கி கொண்டு பட்டிமன்றம் இது போன்ற நிகழ்ச்சி நடத்துகிறவர். அவர் பேசியதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அதிமுக கழகம், பாரதிய ஜனதா மற்ற கூட்டணி கட்சிகளின் வெற்றிக்கு பயந்துதான் இன்று காலையில் ஸ்டாலின் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். தோல்வி பயம்.
அதிமுகவை வீழ்த்த மு க ஸ்டாலின் வந்து சசிகலா வந்து ஒரு தூண்டி விடுவதாக, அது பின்னணியில பல அரசியல் காரணங்கள் இருப்பதாகவும் முன்னாள் காவல்துறை அதிகாரி வரதராஜன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அவர்கிட்ட போய் கேளுங்க தம்பி, அவர்கிட்ட கேளுங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இப்போ அதிமுக, அதாவது அதிமுகவுடைய இந்த ரெண்டாயிரம் ரூபாய் திட்டத்தை காப்பி அடிச்சு தான் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணி தோல்வி பயத்தினால இது பண்றாங்க.
இரண்டாயிரம் திட்டம் எடப்பாடியாருக்கு பிறந்த குழந்தை, அவருக்கு பிறந்த குழந்தைக்கு இவர் பேர் வைக்கிறார். நிச்சயமா தேர்தலுக்காக தான் அறிவிப்பு. தேர்தல் முடிந்து ரெண்டு நாள்ல முடிச்சு நிறுத்திடுவார் அவர். ஹரி ஓட்டெல்லாம் என்ன வேணாம். என்னங்க? ஆ, பதினெண்டு நாட்களில் நாலாயிரத்தி ஐநூறு டெண்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு விசாரணை. எல்லா சக்தியும் பாயும். அது பாயும் போது தான் அவங்க அவங்களுக்கு என்ன நிலை ஏற்படும் தெரியும்.
அதிமுகவுடைய கூட்டணியை கண்டு இப்போ தேர்தல் பயத்தில் வந்து இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இனி இனி அதிமுகவுடைய அடுத்த கட்ட தேர்தல் அறிக்கைன்றது மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை பயக்கும்?
நூற்றுக்கு நூறு மக்களுக்கு திருப்தி அடைகிற தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிற வாக்குறுதிகள்லாம் கூட்டணியின் சார்பில் வரும்.
அமித்ஷாவின் தொடர் வருகை வந்து தமிழகத்துக்கு வந்து தொடர் வருகை வந்து அரசியல் வியூகம் எது இதுல இருக்கா?
யாரு?
அமித்ஷாவின் தொடர் வருகை.
அமித்ஷாவின் தொடர் வருகை, மாண்புமிகு நரேந்திர மோடிஜியின் தொடர்ந்து வருகை, பீகார் வெற்றியை போல நூற்றுக்கு நூறு வெற்றியாக வரும். எப்படிங்க? அதெல்லாம் பேப்பர் வரும்போது பார்த்துக்க. இது ஒரு கேள்வியா வந்துடும் தம்பி.
திண்டுக்கல் ஐ லியோனி கடுமையா எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் நேற்று வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை பத்தி என்ன?
அவர் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பணம் வாங்கி கொண்டு பட்டிமன்றம் இது போன்ற நிகழ்ச்சி நடத்துகிறவர். அவர் பேசியதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
சரி.
போலாமா தம்பி?
சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மேயர் அண்ணன் மருதராஜ் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
ஹலோ ஹலோ,
பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாவட்ட தலைவர்.
இந்த மேற்கு ஓரம் கொஞ்சம் வழி விடுங்க, எல்லாம் மத்த பின்னாடி தள்ளி போட்டு மக்கள் நிறைய இருக்காங்க.
வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழர், வாழிய பாரதம் அடித்திருநாடு, வந்தே மாதரம் வந்தே மாதரம். இந்த சிறப்புமிகு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை பொதுமக்களிடம் வாக்குறுதி அளித்தார்கள். கடந்த பருவத்திலே இப்போது வரை ஒவ்வொரு அலுவலகத்திலும் திமுக அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெண்களுக்கு மூன்று மாதங்கள் வேலை பார்க்க முடியாத மூணு மாசத்துக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் என்று வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பொய்யான வாக்குறுதி. இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு விதைக்கப்படும் தேர்தலுக்கு ஒரு பணம் கொடுக்கக்கூடிய நோக்கத்திற்காக திமுக அரசு தோல்வி. மத்திய அரசினுடைய திட்டமான பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அனைவருக்கும் வீடு செய்வோம். இந்த வெற்றிக்காக பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் பாடுபட்டு இந்த வெற்றி இலக்கை அடைவோம் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மீண்டும் அனைத்து பகுதியிலுமே வெற்றி அடைய பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி அமைந்தே தீரும். உங்களுக்கு நல்ல நல்ல திட்டங்களை சொல்வது திட்டங்களை சொல்வதை உங்களுக்கு நிறைவேற்றி காட்டக்கூடிய அரசாக அமையும். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
இணங்க இன்றைக்கு நம்முடைய நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாள் ஆக்குவேன் என்று சொல்லி ஏமாற்றிய பொம்மை முதலமைச்சர் என்னம்மா கை அப்படியே ஆயிட்டு இருக்க அப்படி என்ன என்ன தம்பி உனக்கு மைக் எடுக்கல போகிற சகோதரிகள், திமுகவினால் எதுவும் நடக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்முடைய அதிமுக கழக தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் பேச்சை கேட்டு உயர்த்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூத்தி ஐம்பது நாளாக இந்த உயர்வு இந்த நாட்டை உயர்வு உயர்த்துவோம் என்று சொல்லி அறிக்கை கொடுத்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார்கள். சகோதரர்களே, அது மட்டுமல்ல, மகளிர் நலன் குலவிளக்கு திட்டம் என்று சொல்லி சென்ற தேர்தலில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத மாதம் நம்முடைய சகோதரர்களுக்கு ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அதை தாமதமாக சொன்னதனால் மக்களிடம் போய் சேராதனால் இந்த முறை இரண்டாயிரம் ரூபாய் தருவோம் என்று சொல்லி ஏறத்தாழ பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று அன்னைக்கு அறிவித்தார்கள். இன்னைக்கு காலையில அதை பார்த்த நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் இதுவரை கொடுத்து வந்தோம், இனிமேல் இந்த மாதத்திலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்.
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசின்
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின்
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசின்
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின்
முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசின்
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் உறுதி திட்டம்
முகத்திரை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று
நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று
நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று
நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று
இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் படுத்தப்படும் என்று
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத வேலை உறுதி திட்டத்தில்
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கிய
இருபது நாள்
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடிய திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இந்த திட்டத்தில் பணி மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டி.